ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். முருங்கைக்கீரை துவட்டல் அல்லது பொரியல் எப்படி வேணாலும் சொல்லலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரையை பறித்து க்ளீன் பண்ணுறது தான், உருவி க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். மற்றபடி இதுக்கு மேக்ஸிமம் 3 மினிட்ஸில் நம்ம இந்த பொரியலை ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி. தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். நான் ஒரு சேஞ்சுக்காக கேரட் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. இதுக்கு பதிலாக தேங்காய் துருவல் தான் எல்லோரும் எடுப்பாங்க. இது மல்டி விட்டமின் உங்களுக்கு, அதே நேரத்தில் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனியன், கார்லிக் வந்து எசென்ஷியலுங்க. நீங்கள் போட்டுக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். ஆனியன் இல்லைனாலும் பரவாயில்ல, கார்லிக் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு, ஆயில், அவ்வளோதான். தேவையான அளவுக்கு உப்பு. ரெடி ஆகிடுச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுருவோம். காஞ்ச மிளகாய் சேர்த்து எல்லோரும் செய்வாங்க. பச்சை மிளகா ஃப்ளேவர் எங்களுக்கு பிடிக்கும், அதனால் நான் போட்டிருக்கேன். உடனே நம்ம ஆனியனை சேர்த்துடலாம். இது லேசாக ஒரு இடி இடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்படி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. கார்லிக்கை பொறுத்த வரைக்கும் அரிஞ்சு போட்டால் ஒரு டேஸ்ட்டு, இடித்து போட்டால் ஒரு டேஸ்ட்டு, அதோட டிஃப்ரென்ஸ்லாம் நீங்கள் செஞ்சு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி இடித்து போட்டால் ரொம்ப வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதோடய ஃப்ளேவர் ஃபுல்லாக நமக்கு கீரையில் இறங்கியிருக்கும். இதால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். கீரைக்கு அதிக உப்பு தேவைப்படாது. இப்போ பாருங்கள், நம்ம வதங்கி வந்ததுனால இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். அப்படி பார்க்க கால் டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கோம். காலத்தில் உங்களுக்கு வந்து கீரையை க்ளீன் பண்ணுறது தான் கொஞ்சம் முக்கியமான வேலை. பூச்சிகள் இருக்கும், அது மட்டும் இல்லாமல் பார்த்து க்ளீன் பண்ணிக்கோங்க. ஆனால் மழை நேரத்தில் கீரை வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அதே நேரத்தில் பயங்கர டேஸ்ட்டாகவும் இருக்கும். முருங்கைக்கீரையும் சேர்த்தாச்சு. இது வேண்டியது. உங்கள்கிட்ட தேங்காய் அவைலபிள் இருந்தால் கடைசியாக தேங்காய் துருவி அதில் சேர்த்துக்கலாம். கேரட் சேர்த்தா வேறு மாதிரி டேஸ்ட் கிடைக்கும், தேங்காய் சேர்த்தாலும் வேறு மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கணும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது லைட்டாக கொஞ்சம் கசக்கும், அதோடு நம்ம கேரட்டை சேர்க்கும் பொழுது பேலன்ஸ் ஆகிடும். 2 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். கீரையை எப்பயுமே மூடி வச்சு வேக வைக்காதீங்க, அதோட சத்துக்கள் போயிடும்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் திறந்து வச்சு அந்த முருங்கைக்கீரை துவட்டல், சுண்டல், அப்படி இல்லைன்னா பொரியல். பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்கிட்ட இருந்ததுன்னா தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு ஒரு கேரட் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரை துவட்டல் பக்கவாக ரெடி ஆயிடுச்சு. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.